இஸ்லாத்தில் சித்தி வேலையே சொல்லப்படவில்லை முகமது நபி எந்த விதமான சித்தி வேலையை செய்யவில்லை என்று கூறுவீர்கள் ஆனால் சீதா புராணத்தில் அவர் அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தியதாக கூறப்பட்டுள்ளன அது எவ்வாறு எங்களுக்கு வந்து ஆத்தன்டிக்கான புக் எதுன்னு சொல்லியிருந்தா புரான் நபி மொழி இந்த ரெண்டும் தான் ஆத்தன்டிக்கானது அந்த நபி மொழியிலேயே நாங்கள் சைகுல் ஹதீஸ் சொல்லுவோம் சையுல் புகாரி அப்படிங்கிறோம் அது ஆதாரபூர்வமா இருந்தால் மட்டும்தான் அதை பின்பற்றுவோம் அதுல சில தகவல்கள் தவறா இருந்தாலும் அதை விட்டுருவோம் அதனால் அந்த செய்திகள் வந்து ஆதாரப்பூர்வமா இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் சீரா புராணம் என்பது உமரு புலவர் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் அவருடைய கற்பனை திறனை கெட்டியவாது அவர் புனைந்து எழுதியதாரே தவிர அது இஸ்லாத்துடைய புனித நூலோ ஆதாரபூர்வமான நூலோ அல்ல அது ஒரு இலக்கிய வகைமை என்ற அடிப்படையில் இருக்கிறத நபிகள் நாயம் அவர்கள் சில சின்ன சின்ன அற்புதங்களை அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள் ஆனால் அவருடைய நோக்கம் அற்புதத்தை நிகழ்த்துவதல்ல நபிகள் நாயகத்திற்கு நிகழ்த்தப்பட்ட அற்புதம் என்ன என்று நபிகளாருடைய மனைவி ஆயிஷாவிடம் கேட்கின்றார் நபி தோழர் கேட்கிறார் எல்லா நபிமார்களும் அற்புதம் செய்திருக்கிறார்களே நபி நபிமார்களுக்கு அற்புதம் செய்யப்பட்டது போல முகமது நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்ன என்று கேட்கும் போது அன்னை ஆயிஷா அவர்கள் சொன்னார்கள் முகமது நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் இந்த திருக்குறான் என்று சொல்லி காட்டினார் இருக்கு இருக்கு ஒரு அருமையான ஒரு கேள்வி ஐயா எழுப்பி இருக்காங்க இஸ்லாத்தில் மூட நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறீர்கள் ஆனால் இல்ல அந்த அற்புதங்கள் என்பது கிட்டத்தட்ட அது யோசிச்சு பாருங்க ஒரு ஆள் வந்து நெருப்பு கூட்டத்தை தூக்கி போடுறாங்க அந்த நெருப்பு குண்டத்தை தூக்கி போடும்போது அந்த நெருப்பு குண்டம் பூஞ்சோலையா மாறுகிறது என்பது ஒரு கதை வடிவம் தான் அது எப்படி சாத்தியமாகும் என்ற ஒரு கேள்வி வந்து அறிவு நம்மை இந்த கேள்வி எழுப்போம் நிச்சயமாக எழுப்போம் அதை எழுப்பத்தான் செய்யணும் அதை நாம் கேள்வி கேட்டது நியாயமான கேள்வியும் கூட அறிவு ஒன்றை சொல்கிறது நிச்சயமாக நெருப்பு செய்யும் அது குழுந்து போகாது என்று ஆனால் மாற்றமாக ஒரு செயல் நடக்கிறது என்று சொன்னால் அங்கே நாம் ஏற்றுக்கொள்கிறோம் இறைவனை ஏற்றுக்கொள்கிறோம் இறைவனுடைய வல்லமை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அந்த சோதனை தான் நன்றாக விளைந்து கொள்ள நெருப்பு சுடுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் நெருப்பு ஒரு காலமும் குளிர்ந்து போகாது என்பது நமக்கு அறிவுக்கு புரியும் ஆனால் இறைவன் நாடினால் கடவுள் நினைத்தால் நெருப்பை சுடாமல் ஆக்கவும் முடியும் சுடாத ஒன்றையை நெருப்பாக்க முடியும் எந்த விதமான ஆற்றலும் பெற்றவன் இறைவன் அவனை நான் அப்படி வல்லமை உள்ளவன் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உச்சபட்ச தேடலுடைய ஏற்றுக்கொள்ளவில்லை அதையும் தாண்டி இறைவனுடைய வல்லமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் இப்ப விமானத்திலிருந்து ஓடுற விமானம் வெடிச்சு ஒரே ஒருவர் மட்டும் தப்பிச்சு நடந்து நீங்க நம்ப மாட்டீங்க நிச்சயமா நாம் யாருமே நம்ப மாட்டோம் இன்னைக்கு அதை பார்த்துட்டும் இது போன்ற சில செயல்களை இறைவன் நாடினால் நீழ்த்த முடியும் நான் செதுகிற செதறுகிற விமானத்திலிருந்து ஒருவன் நடந்து போகிறான் உணவு சாப்பிட்டு கொண்டு வந்து எழுபத்தி ரெண்டு ஒரே நிமிடத்துல அவன் இறைவன் நாடினால் எதையும் சாதிக்க முடியும் எதையும் செய்ய முடியும் மனிதனாலே இன்னைக்கு செய்ய முடியுது ஏன் வைத்துக் கொண்டு அவன் விளையாடுகிற விளையாட்டு இருக்கிறது அல்லவா இன்னைக்கு தீய சுடாம ஆக்குறதுக்கும் இவனை கொண்டு வந்துருவான் எல்லாத்தையும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இன்றைக்கு இருக்கிறது எனவே இறைவனுடைய ஆற்றல் வல்லமையின் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ப அடிப்படையில் இது உணர்ந்து கொள்ள